ஒரு கேள்வி, பதில் சொல்லிட்டு போங்க. அரசு மாறுது, ஆட்சியும் மாறுது, ஆனா நம்ம வாழ்க்கை ஏன் மாறவே மாட்டேங்குது? இதுக்கு காரணம் அரசியல்வாதிகள் மட்டுமில்லை, நாம கேள்வி கேட்காததும் ஒரு காரணம். இந்த இடத்துல தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் வித்தியாசமாக பேசுகிறார். அதிக வாக்குறுதி இல்லை, அதிக சத்தமும் இல்லை. மக்கள் என்ன கேட்கணும், அரசு என்ன செய்யணும், இந்த இரண்டு கேள்விகளையே மையமாக வச்சு அவர் அரசியல் செய்கிறார். அரசியல் என்றால் சத்தம் மட்டுமில்லை, அது பொறுப்பு. இந்த மாதிரி அமைதியான அரசியல் நமக்கு தேவையா? உங்கள் கருத்தை கமெண்டில் பதிவு சொல்லுங்க.